அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி, அதாவது 4/5/2024 ஆண்டு மே மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளில் வந்து பார்த்திங்கனாக்க சர்வ ஏகாதசியும் இருக்குங்க. மேலும் இந்த நாளில் இருந்த அக்னி நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆகுது. பொதுவாகவே நம்ம இந்து மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்னி நட்சத்திரத்தில் வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்ய மாட்டோம். பெரும்பாலும் தவிர்க்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்போம். இருந்தாலும் எல்லா நாளுமே நமக்கு நல்லதாக மட்டும்தாங்க அமையும். ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் நம்ம எப்பவுமே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கோம் இல்லையா ஒவ்வொரு நாளும். அந்த வகையில் இந்த நாளில் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே சிரஞ்சீவியாக வாழக்கூடிய நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமானை தாங்க வழிபாடு செய்யணும். மேலும் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம். என்ன மேடம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய சொல்லிட்டு ராமருடைய நாமத்தை சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போது ஒரு காதலன் ஒரு காதலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காதலியுடைய நேமை கூப்பிட்டு நீங்கள் அவங்கள அழைக்கிறத விட அவங்களுடைய காதலனுடைய நேமை கூப்பிட்டு அழைச்சிங்க அப்படின்னாக்கா டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த காதலனை அழைக்கணும் அப்படின்னாக்க அவருடைய நேமை விட்டுட்டு அவருடைய காதலியுடைய நேமை வந்துட்டு கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு அவங்க திரும்பி பார்க்காங்க. காரணம் அந்த அன்பு. ஸோ அந்த மாதிரி தான் ராமபிரான் மீது தீராத காதல் கொண்டவருங்க நம்முடைய ஆஞ்சநேய பெருமான். ஸோ அதனால தான் சொல்கிறேங்க, நீங்கள் ஆஞ்சநேய பெருமானுடைய முழு அனுகிரகம் பெறணும் அப்படின்னு நினச்சினாக்கா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ பதிவாக கூட இந்த தருணத்தில் சொல்லுங்கள். உங்களால் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். உங்களுக்குள்ளேயே ஜெய் அப்படிங்கிறதே உங்களுக்கு உடனடியாக வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். புரியுதுங்களா? நம்மளுடைய ஒவ்வொரு கடவுளுடைய நாமமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அந்த வகையில் தான் ஆஞ்சநேய பெருமானுடைய நாமத்தையும் சொன்னாலேயும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுங்களா? யாராலையும் சாதிக்க முடியாத காரியங்களையும் சாதிக்க வல்லவரான ராமதூதனே, கருணையின் கடலே, பிரபுவே, என்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி தந்து என் கூடயே இருந்து சாதிச்சு தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாய் விட்டு சண்டை போடுற மாதிரி கூட வேண்டுங்க, தப்பே கிடையாது. உரிமையோடு நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற்றப்படும். ஆஞ்சநேயர்கிட்ட மனம் உருக உருக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே கரைந்தோடிடுங்க.
பொதுவாகவே ஒன்று சொல்கிறேன், இவர்கிட்ட இருக்கக்கூடியது என்ன தெரியுங்களா? பணிவு. ராஜதந்திரத்தில் சாமர்த்தியசாலியாக இருப்பவரும் இவர்தான். வாக்கு சாதுரியத்தில் வல்லவர். வீரத்தில் இவருக்கு நிகர் வந்துட்டு யாருமே கிடையாதுங்க. இப்படி உயர்ந்த குணங்கள் கொண்ட இவரை நம்ம வழிபாடு செஞ்சுங்க அப்படின்னாக்கா இவர்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே நமக்கும் நிச்சயமாக வந்துவிடும். மனசுல தாங்க முடியாத அளவுக்கு வேதனை இருக்கா? அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைய தினம் ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் ஆஞ்சநேயருடைய சிறப்புகளை எடுத்து கூறக்கூடிய சுந்தர காண்டத்தை படிங்க. புரியுதுங்களா? இதன் காரணமாக உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே தூசியாக பறந்தோடுங்க. அவரை நினச்சாலே போதுங்க, புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மனசில் உறுதி வரும், வீரம் வரும். எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுனா மனசில் வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு அழுக்கான விஷயமும் படியாது. இது ஆண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னாக்கா கிடையாது, பெண்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு வேணும், மனசு தூய்மையாக இருக்கணும். நான் கண்ணாடி முன்னாடி நின்னாலும் நான் யோக்கியமானவள், நான் யோக்கியமானவன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அமைப்பில் வாழணும்னு நினச்சினாக்கா நிச்சயமாக ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருக்கட்டும், மழை அளவு கடன் இருக்கட்டும், இவர்கிட்ட நீங்கள் வழிபாடை வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கடன் எந்த அளவுக்கு கரைஞ்சு போகுதுங்கிறத உங்களாலேயே தீர்மானிக்க முடியாது. முக்கியமாக இவருக்கு வந்து நாளைய தினத்தில் வெற்றிலை மாலையை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா, ஏதாவது ஒரு காரியம் நான் செய்கிறேன் மேடம், தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு உடனடியான பலன் இருக்கும். அந்த வெற்றிலை மாலை சாற்றக்கூடிய விஷயம் யார் செஞ்சது தெரியுங்களா? சீதை பிராட்டி வந்து ராமபிரான் உங்களை காக்க வந்துட்டுருக்காரு அப்படின்னு சீதை தாயை பார்த்து நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் சொல்லிக்கிட்டு கிளம்பும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலையை பிடுங்கி மாலையாக கட்டி அந்த அனுமருக்கு சாற்றி அனுப்பி வச்சாங்களாமா. எந்த அளவுக்கு உத்தமமான ஒரு பரிகாரம்னு நினச்சி பாருங்க. அடுத்ததா நாளை தினம் உங்களுக்கு வந்து ஆயுள் கூடணும், ஆரோக்கியம் நிலைக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியம் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா செந்தூரம் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கிட்டு போயிட்டு அனுமருடைய வலது கட்டவரில் தடவி வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு திரும்பவும் அதை வந்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்க சொல்லி கொண்டு வந்து தினமும் உங்களுடைய நெத்தியில் பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பயன்படுத்துங்க. இதோடைய கதை உங்களுக்கு தெரியுங்களா? இதுவும் சீதா பிராட்டி வந்து பார்த்திங்கன்னா செந்தூரம் ஒரு முறை பூசிக்கிட்டு இருந்தாங்களாமா. அப்போது வந்து நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் கேட்டிருக்காங்க, எதுக்கு தாய் இதை பூசுறீங்க அப்படின்ட்டு. நம்ம ராமபிரானுக்கு வந்து ஆயுள் கூடணும், அதனால தான் நான் செந்தூரம் பூசுகிறேன் அப்படின்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவரை தீராத காதலில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமான் வந்துட்டு, அப்படின்னா நான் உடல் முழுக்க பூசிக்கிறேன், என்னோட ராமபிரானுக்கு வந்து பார்த்துருக்கா ஆயுள் கூடிக்கிட்டே இருக்கட்டும்னு பூசிக்கிட்டாராமா. அதை தான் நம்ம காலகாலமாக வழக்க வழக்கமாக செஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரண காரியத்தோடு தான் ஒவ்வொரு வழிபாடும் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழை தான் சக்தி அதிகம். அவருடைய வாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணெய் தடவி வழிபாடு செய்யுங்க, சந்தன குங்குமம் வச்சு வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய பலம் கூடும். ஒரு மாதிரி தொல்லையாக இருக்குது மேடம், ஒரு மாதிரி எதிர்த்து நிற்க முடியல, நிறைய எதிரிகள் தொல்லையாக இருக்குது, வியாபாரத்தில் வந்துட்டு நிறைய நஷ்டம் வந்துட்டுருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் இல்லாத ஒரு அமைப்பில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆளாக நீங்கள் மாறிடுவீங்க. உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி உங்களுடைய திடகாத்திரமான ஒரு அமைப்பில் மாறிடுவீங்க. புரியுதுங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கமான இது சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு வழிபாடு மட்டும் செய்யுங்க, தவற விட்டுடாதீங்க. எதுவுமே முடியல மேடம் அப்படின்னாக்க காலையில் எழுந்து நீராடிட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, ஓகேங்களா, முடிஞ்சதுனாக்கா நெய் தீபம் கூட ஏற்றுங்க, தவறு கிடையாது. இருக்கப்பட்டவங்க செய்யுங்க, இல்லை அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் தீபமே ஓகே. அந்த தீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவுமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் படம் இருக்கட்டும் இல்லாமல் போகட்டும், அந்த தீப ஒளியில் எந்த கடவுளை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அதில் இருக்கிறதாவே நம்புங்க. நம்பிக்கையோடு நீங்கள் ஆன்மீகத்தில் கடவுளை நினச்சிங்க அப்படின்னாக்கா அந்த தீப ஒளியில் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா தீப ஒளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அழுக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? தூய்மையான அந்த சுடரில் வந்து நீங்கள் கடவுளை வந்துட்டு அனுமானிக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் வந்துட்டு உடனடியாக நிறைவேறும். இது வந்து நம்பகமான ஒரு விஷயம். நிறைய சூட்சங்கள் நிறைந்த விஷயங்கள் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பகிர்ந்துக்கிட்டு வரோம். என்ன இந்த புள்ளை எப்போ பார்த்தாலும் ஒரு தீபத்தை ஏற்றுங்க வழிபாடு செய்யுங்க, தீபத்தை ஏற்றுங்க வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லுது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரும் பொழுது எப்பேற்பட்ட ஒரு கெட்ட சக்தியும் உங்களை வந்து அண்டவே அண்டாதுங்க. புரியுதுங்களா? எதுக்குங்க கருவறையில் எந்நேரமும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது? புரியுதுங்களா? அந்த இடத்துல ஏன் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குது? அச்சுச்சோ, பேசி பேசியே நிறைய வந்துட்டோம். இன்னொரு விஷயம் நான் வந்துட்டு ரிக்வஸ்ட்டாகவே கேட்டுக்கிறேங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இதனாலவே வந்துட்டு குரல் வந்துட்டு ஒரு மாற்றமாக இருக்க தான் செய்யும், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் வந்துட்டு பதிவு செய்யலைனாலும் நிறைய அன்பு உள்ளங்கள் வந்துட்டு ரிக்வஸ்ட்டாகவும் கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒரு நாளும் உங்களுடைய வழிகாட்டுதலுக்கு நாங்கள் துணையாக இல்லாமல் போகவே மாட்டோம். நான் வீடியோ பதிவே செய்யாட்டியும் உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு உங்களுக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போங்க. சரிங்க, நிறைய பேசிட்டோம். இதை தயவு செஞ்சு சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, அனைத்து ராசிக்காரர்களும் வழிபாடு செய்யுங்க. அற்புதமான மாற்றம் நிலைக்கும். சரிங்களா? சரிங்க. இந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? உங்களுடைய உத்தியோக பணிகளில் உங்களுடைய பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகுங்க. ஏன்னா ஒரு ஆஃபீஸுன்னு எடுத்துக்கோங்களேன், அது கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும் ப்ரைவேட்டாக இருக்கட்டும், அங்கே பெரும்பாலும் அந்த ஆஃபீஸ் ஒழுங்காக நடக்குது அப்படின்னாக்கா அது சிம்ம ராசிக்காரர்களுடைய தலைமையில் தான் இருக்கும். ஒரு சாதாரண ஒரு கிளர்க்காக அவங்க வேலை செஞ்சாலும் சரி, பல பொறுப்புகள் இவங்க தலையில் தான் இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மேல் அதிகாரியாகவே இருந்தாலும் நிறைய விஷயங்களுக்கு இவங்களுடைய ஹெல்ப்பு தான் காரணமாகவே இருக்கும். ஸோ அந்த வகையில் தான் ரொம்ப அதிகமான பொறுப்புகளின் காரணமாக உங்களுக்கு இந்த நாளில் ஒரு மாதிரி சோர்வு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இன்னைக்கு நாளில் உங்களுடைய உடைமைகள் மேலே, நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மேலே கவனம் இருக்கட்டும். பர்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய பர்சனல் திங்ஸ் எதுவாக ஃபோனாக இருக்கட்டும், வண்டி வாகனம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடைமைகளில் கவனம் வச்சுக்கோங்க. சில பேருக்கு மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல பேருடைய கண்கள் உங்கள் மேலே இருக்கிறதுனால அதை நீங்கள் தவற விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு சொல்கிறேனே, சில பேர் உங்களுடைய உடைமைகள் மீது ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, அதை அவங்க அபகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த நாளில் இருக்குது. அடுத்ததாக இந்த நாளில் உதாசீனமாக நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. மேடம் நான் போய் எங்கே மேடம் உதாசீனப்படுத்தி பேசுகிறேன் அப்படின்னா, அமைப்பு இருக்குங்க, எல்லாரும் உதாசீனப்படுத்தி பேசுகிறீங்கன்னு நான் சொல்லலை. ஒருவேளை உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு ஆட்கள் வராரு, அவரை நீங்கள் உதாசீனப்படுத்தி பேசுகிறீங்க, உங்கள் உறவுக்காரங்களே வராங்கன்னா கூட சரிங்க, அவங்கள உதாசீனப்படுத்தி பேசாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள விட்டு விலகிருங்க. அவங்க நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மளை கஷ்டப்படுத்தி தான் இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு பேசாத விலகிடுங்க. புரியுதுங்களா? அடுத்த மற்றவங்க கிட்ட உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வது ரொம்பவே தவறான ஒரு அமைப்பு. உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு தேவையில்லாத பிரச்சனைக்கு உள்ளாக்கிடுவாங்க. இதனால் உங்களுடைய பர்சனல் விஷயத்தமாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப விஷயமா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. முக்கியமாக உறவுக்காரங்க நம்மளுடைய பர்சனல் விஷயத்தில், குடும்ப விஷயத்தை தலையிடாமல் பார்த்துக்கொள்வது சிறப்பு. அடுத்து இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகளில் பொறுமையை கடைபிடிங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேகத்தை விட விவேகம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
இன்னும் சிறப்பாக சொல்லலாம், இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் சாதகமான பலன்களை கொடுக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய நண்பர்களின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்குங்க. அடுத்ததாக உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உங்களுடைய பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருப்பது மகிழ்ச்சியை தருங்க. மேலும் சக வியாபாரிகளாலையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்வது சிறப்புன்ட்டு. இன்னும் கூடுதலாக வெங்கடேச பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. ராமபிரானுடைய அவதாரம் தானே பெருமாள். ஸோ இவரையே வழிபாடு செய்தாலும் சரிதான், ஆஞ்சநேய பெருமானை வழிபாடும் செய்தாலும் சரிதான், இரண்டு பேரும் ஒன்று தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இவரை கூப்பிட்டினாக்கா அவர் திரும்பி பார்ப்பாரு, அவரை கூப்பிட்டினாக்கா இவர் திரும்பி பார்ப்பாருன்ற மாதிரி இரண்டு பேருடைய வழிபாடும் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதே. புரிஞ்சுதுங்களா? அடுத்ததான் காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு காதலி உங்கள் கருத்துக்கு எதிராக நடப்பதால் கவலைக்கு ஆட்படுவீங்க. காதலனாக இருக்கட்டும் காதலியாக இருக்கட்டும், உங்களுடைய காதல் உறவை பொறுத்த வரைக்கும் அவங்க உங்ககிட்ட கொஞ்சம் எடக்கு முடக்காக தான் நடந்துப்பாங்க. இதனால் கவலை கொள்வீங்க. அது வேண்டாம், தவிர்ப்பது சிறப்பு. அடுத்த புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாகவும் ரொம்ப பெருமைப்படுவீங்க. அடுத்த வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறுவீங்க. கட்டிடத் தொழில், எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. அடுத்தவங்களுடைய எதிர்கால நலன் கருதி நிலத்தில் முதலீடும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களின் சேமிப்பை தக்க சமயத்தில் பயன்படுத்தி கொள்வீங்க. நகை வாங்குவதற்கான ஒரு யோகமான அமைப்பும் இந்த நாளில் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொல்லணாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு இந்த நாளில் வந்து கொஞ்சம் மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது சோர்வான நாளாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் எல்லாமே நீங்கும். இன்னும் சிறப்பாக சொல்லணாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கூட்டுத் தொழிலில் குழப்பங்கள் தோன்றி நீங்கும். நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நண்பர்களுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. ஒரே வரியில் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவே அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு பொறுமை தேவைப்படக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த நாள் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா வியாபாரத்தில் இந்த நாளில் நீங்கள் ரொம்பவே ஈடுபாடோடு இருப்பீங்க. வருமானம் அதிகரிக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே நல்ல அனுகூலமான பலனை கொடுக்குங்க. ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குனாக்க விவேகம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையை மட்டும் கடைப்பிடிங்க. அது எந்த நட்சத்திரத்தில் சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்கு பொது பலனாக சொல்லணுனாக்கா பொறுமை தேவைப்படக்கூடிய நாள், உங்களோட பேச்சுக்களில் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு அமைப்பும் தவறான முறையில் இல்லை. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்குங்க. ஜெய் ஸ்ரீராம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.